காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 9வது ராசியாக வரக்கூடிய ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த rahu ketu peyarchi அக்டோபர் 8, 2023 எப்படி இருக்கு? 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் எப்படியா இருக்கும் சொல்லுங்க.
கண்டிப்பாக நாலாம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் கேது. ராகு கேதுனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்ல பலன்களே கொடுக்கும். நாலாம் இடத்தில் ராகு வந்து பார்த்தீங்கன்னா இடம் வீடு மாற்றத்தை உண்டு பண்ணும். அதாவது ஸ்தான பிரதிஷ்டை. என்னது இடத்தை ஸ்தானம்னா வீடு இருக்கக்கூடிய ஸ்தானம், தொழில் ஸ்தானம்லை இருக்கக்கூடிய பூமியை விட்டு வேறு ஊருக்கு போகக்கூடிய சூழ்நிலை. சிலருக்கு வந்து பழைய வீட்டை இடித்து கட்டுறது, பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனங்கள் வாங்குறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நல்ல ஒரு சூழ்நிலையாக ஏற்படக்கூடிய காலம் இருக்கும். இருந்த பொழுதும் தாய் வழி உறவினர்களால் பிரச்சனை, தாய் வழி உடன்பிறப்புகளால் சில இடையூறுகள் ஏற்படும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். தொழில் மேன்மை அடையும். தடைப்பட்ட திருமணம் பலருக்கு மிக சிறப்பாக அமையும். அதே போல் கூட்டு தொழில் பயனுள்ளதாக அமையும். புதிய தொழிலுக்கு தேவையான இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்கக்கூடிய காலமாக அமையும். அதே போல் தெய்வத்தினுடைய அனுகிரகம், ஞானத்தை தரக்கூடிய கிரகம் கேது 10ஆம் இடத்தில் தேவதாவசிய ஸ்தானத்தில் இருப்பதால் நல்ல மகான்களுடைய சந்திப்பு, புண்ணிய யாத்திரைகள் தொடர்பு, அரசாங்க சம்பந்தப்பட்ட நன்மைகள், அரசு வேலை பலருக்கு சிறப்புள்ளதாக அமையும். அதேபோல் குழந்தைகளால் சந்தோஷம், மன மகிழ்ச்சிகள் ஏற்படும். பல வருடங்களாக இருந்து வந்த பூர்வீக சொத்துக்கள் வழக்குகள் வெற்றி பெற்று கைவந்து சேரும். நட்பு வட்டாரங்கள் பயனுள்ளதாக அமையும். புதிய நண்பர்களால் லாபங்களை எதிர்பார்க்கலாம். பல வருடங்களாக தடைப்பட்ட பலவிதமான பிரச்சனைகள் சுமூகமான ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலமாக அமையும். மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அதேபோல் வெளிநாடு மற்றும் வெளிநாட்டு பிரயாணம் பலருக்கு மிக சிறப்பாக அமையும். புதிய பொருள் சேர்க்கை இரட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய காலமாக அமையும். தனுர் ராசிக்கு இந்த ராகுகேது பயிற்சியான பலன் 100%, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 90% யோகமான பலன்களாகவே இருக்கிறது என்று சொல்லலாம்.
அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்க ஐயா,
தனுராசி பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு, வீட்டுக்கு தென்கிழக்கில் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடு.
வீட்டுக்கு தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வ வழிபாடு.
எந்த தெய்வம் இருக்கோ அந்த தெய்வ எந்த தெய்வப்படல.
என்ன கிழமையா?
அது மாதிரி பௌர்ணமி தூரம் சித்தர்களுடைய வழிபாடு பண்ணி வர்றது நல்லது.
சித்தர்கள் வழிபாடு.
சித்தர்கள் வழிபாடு நல்லது.
சித்தர்கள் வழிபாடும் பௌர்ணமி அன்று வீட்டிற்கு தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வம், ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அதனுடைய வழிபாடும் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோகமான பலன்களை செய்யும் அப்படிங்கிறத இந்த rahu ketu peyarchi மூலமாக தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும்.
தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம், அனைத்து சமூகத்தினருக்கும். ஐயூபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.